அவர் என் ஆராதனைக்கு பாத்திரர் என்று அறிந்ததான கிறிஸ்தவர்கள் எத்தனை பேரு? அவர்தான் என்னுடைய ஆராதனைக்கு பாத்திரர் என்று சொல்லி அறிந்திருக்கிற கிறிஸ்தவர் எத்தனை பேர்? யார் ஆராதிக்கிற, எந்த நாமத்தை ஆராதிக்கிற தெரியாது. நிறைய பேர்ட்ட நீங்க கேட்டு பாருங்க, சரியா சொல்ல தெரியாது. நான் அவர் ரூபத்தில் நான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன், இந்த கர்த்தராகிய இயேசு Christ வுடைய ரூபத்திலே நான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன் என்கிற சத்தியத்தை அறிந்த கிறிஸ்தவர்கள் எத்தனை பேரு? 3 பேருடைய ரூபத்தில் உண்டாக்கி இருக்கப்பட்டிருக்கேன், 3 பேருடைய தன்மைகள் எனக்கு உள்ள உண்டு. என்னிடத்துல ஒருத்தர் கேட்டார், ஆவி ஆத்தும சரீரம் உனக்குள்ள இல்லையா? 3 பேர் இல்லையா? அவர் கேட்டார். நான் கேட்டேன், என் ஆவி போயிட்டா அதுக்கப்புறம் நான் வந்து என்ன என்னன்னு சொல்லுவேன்? நீ இல்ல உன் ஆவி போயிட்டா உன்னை என்னன்னு சொல்லுவ? அதுக்கப்புறம் வேல்யூ இருக்கா? அப்படி அவரை நீ வந்து பிரிச்சு கீழே வார்த்தையா வந்துட்டாரு, அப்புறம் ஆவியா வந்தார் அப்படின்னு சொன்னா நீ என்ன சொல்ற? அவரை செத்து போன தேவன் சொல்றியா நீ அவரை அப்படின்ட்டு நான் கேட்பது உண்டு. அப்ப மனிதன் தான் அறிந்ததான காரியத்தை தன்னுடைய மூளையை பயன்படுத்தி ஆண்டவரை விவரிக்க அல்ல, தன்னுடைய அந்த தவறான மனுஷ போதனைகளை சத்துரு கொண்டு வந்து போட்டதான அந்த உபதேசத்துக்கு பாத்தீங்கன்னா அவன் அதை பயன்படுத்த விரும்புகிற பொழுது அவன்தான் அதுல இடறி விழுகிறானே ஒழிய சத்தியத்தை அறிந்தவர்கள் அல்ல. பிசாசு களி கூறுகிறதற்கான ஒரு காரியமாக அல்லவா அது மாறிவிடுகிறது. அவருடைய ரூபத்தில், இயேசு Christ வுடைய ரூபத்தில் உண்டாக்கப்பட்டவர்கள் நாம. எத்தனை பேருக்கு அந்த அறிவு காணப்படுகிறது, அந்த உணர்வு காணப்படுகிறது? ஆதி முதல் இருக்கிறவர் அவரே என்று அறிந்த கிறிஸ்தவர்கள் எத்தனை பேரு? 2000 வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டார் அப்படின்னு சொல்றவங்க உண்டு. அல்லது ஆரம்பத்துல முதல் முதல் உண்டாக்கப்பட்டவர் இயேசுன்னு சொல்ல வருகிறவன அநேகரை நான் இந்த நாட்களிலே பார்க்கிறேன். ஆதி முதல் இருக்கிறவர் நான் அவர் ஒருவர் தான் ஆதியிலிருந்து இருக்கிறார் என்று சொல்லி அறிந்து உணர்ந்து கொண்டவர்கள் எத்தனை பேரா காணப்படுறாங்க. வீழ்ந்த நம்மை திரும்பவும் அவருடைய சாயலுக்கு ஒப்பாக மாற்றும்படியாக வெளிப்பட்டவர், தன்னை ஒப்பு கொடுத்தவர் என்று சொல்லி எத்தனை பேருக்கு புரிந்திருக்கிறார்கள்? என்ன இப்படி தாக்குறீங்களே என்றால் நான் தாக்கவில்லை, யதார்த்தத்தை நான் பேசுகிறேன், உண்மையை நான் பேசுறேன். ஏதோ யாரையோ தாக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, ஏதோ ஒன்றை தாக்க வேண்டும் என்பதற்காக அல்ல, உண்மையை பேசுகிறேன், சத்தியத்தை முன்பா நான் கொண்டு வருகிறேன். ஏன் என்று சொன்னால், என்ன ஒரு போதகர் கேட்டார், ஒரு ஆவிக்குரிய சபைக்கு போகிறதான ஒரு போதகர் கேட்டார் அவர், நீங்க யார நீங்க ஆராதிக்கிறீங்க? எப்ப பார்த்தாலும் கர்த்தராகிய இயேசு Christ குறிச்சே பேசிட்டு இருக்கிறீங்க, இயேசு குறிச்சே பேசுறீங்க, நீங்க யாரை ஆராதிக்கிறீர்கள் அப்படி கேட்டாரு என்கிட்ட. நான் அவர்கிட்ட சொன்னேன், வேதத்துல இருக்கிற கர்த்தரை நான் ஆராதிக்கிறேன் அப்படி நான் அவர்கிட்ட சொன்னேன். நான் அப்ப நீங்க பிதாகுமாரன் பரிசுத்தாவியை நீங்க ஆராதிக்கலையா? என்ன நீங்க ஆராதிக்கவே உங்களுக்கு தெரியல அப்படின்னு சொன்னாரு. எனக்கு பயங்கர வருத்தம் ஆயிடுச்சு. இன்னொரு விஷயத்துல வந்து பாத்தீங்க அப்படின்னு சொன்னா, ஆஹா நல்ல ஒரு ஆள் கிடைச்சார் நமக்கு சுவிசேஷத்தை சொல்றதுக்குன்ட்டு வெளியில போய் சுவிசேஷம் சொல்றோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா சில போதகர்களுக்கு சுவிசேஷம் சொல்ல வேண்டிய நிலை இருக்கு. ஏன் வருத்தம்? இவர் போதகர், அவர் வந்து யாரை ஆராதிக்கிறோம் என்று சொல்லி அவர் தெரியாத ஒரு நிலையில காணப்படுறாரு. அந்த விதத்துல எனக்கு வருத்தம். ஆனா இப்படிப்பட்ட ஒரு கேள்வியை கேட்கும்போது நல்லா உன்னதான் தேடிட்டு இருந்தேன் வா என்று சொல்லி கூப்பிடணும்ட்டு எனக்கு தோணி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அவர்கிட்ட சில காரியங்களை நான் பகிர்ந்து கொண்டது உண்டு. உங்கள்கிட்டையும் சொல்றேன், யாரை ஆராதிக்கிறாய்? கர்த்தரை ஆராதிக்கிறையா? நீ பிதாவை ஆராதிக்கலையா? குமாரனை பரிசுத்தாவியை அப்படி திருத்துவ தேவனை நீ ஆராதிக்கலையா என்று சொல்லி அவர் அப்படியே கேட்டுக்கொண்டு வந்தார். ஐயோ உனக்கு ஆராதிக்கவே தெரியல அப்படி என்று சொல்லி அவர் சொன்னார். இப்படி பாருங்க, முதலாவது போய் ரோமர் 10ஆம் அதிகாரத்தை முழு சுமானி வாசிக்க வேண்டும். ரோமர் 10ஆம் அதிகாரத்துல போயிட்டு படித்து முதலாவது என்ன பண்ணணும்? ரட்சிப்பு அடையணும். நீ ரட்சிப்பு அடைய வேண்டும். இப்படிதான் நான் சொன்னேன், போய் ஆராதிக்க கற்றுக்கொள்ளலாம் கிடையாது. முதலாவது நீ ரட்சிக்கப்படணும். ரட்சிக்கப்பட்டாதானே, ரட்சிக்கப்படுறதுக்கு என்ன, யார் ஆராதிக்கணும்னு தெரியும், யார் ரட்சகர்னு தெரியும், அப்பதான் ரட்சிப்பு அடைய முடியும். அதுக்கப்புறம் தான் தேவன் யாருன்னு தெரிஞ்சு நீ ஆராதிக்க முடியும். அப்படி இருக்கும்போது நீ ஆராதனையை கற்றுக் கொடுக்கவும் ஆராதிக்கிற மற்றவனை கேள்வி கேட்கவும் வருவதற்கு முன்பாக முதலாவது ரட்சிப்புனா என்ன அப்படின்னு சொல்லி அறிந்து கொள்ளணும். இது வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு காரியம். இன்னைக்கு அநேகர் நீங்க பார்க்கலாம், அவங்க ரட்சிக்கப்பட்டு இருக்க மாட்டாங்க, வெளியில போய் சுவிசேஷத்தை அறிவிப்பாங்க. கவனிச்சிருக்கீங்களா? அப்படி ஒருவன் முதலாவது தான் ரட்சிக்கப்பட்டிருக்க வேண்டும், ரட்சகரை அறிந்திருக்க வேண்டும், அதற்கு பின்பு போய் ரட்சகரை அறிவிக்க வேண்டும். நற்செய்தினாலே என்னன்னு தெரியாது, போய் நற்செய்தி அறிவிக்கிறவர்களாய் காணப்படுவார்கள். ஆண்டவரை தெரியாது ஆராதிக்கிறவர்களாய் இருப்பார்கள், ஆராதனை லீடர்ஸா காணப்படுவார்கள். வேத வசனம் தெரியாது, பயங்கர நியாயப்பிரமாண போதகர்களாய் இருப்பார்கள். இப்படி எல்லாம் நிறைய பேரை நீங்க என்ன பண்ண முடியும், இந்த நாட்களில் பார்க்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு போதகர் அவர் என்று சொல்லி நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. பேசினாலே தெரியும், உங்கள்கிட்ட கொஞ்சம் நீங்க பேசுனீங்கனாலே தெரியும். ஆண்டவரை குறித்து அவர்களை பேச சொன்னாலும் தெரியும், நீங்கள் உங்கள் ஆண்டவரை குறித்து இயேசு Christ குறித்து பேசினாலும் அவர்கள் யார் என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். நான் சொன்னது ரோமர் 10ஆம் அதிகாரத்தை போய் நீங்க வாசித்து ரட்சிப்படையணும். அதன் பின்னா ஆராதிக்கலாம். ஆராதிக்க உம் ஜனத்திற்கு கற்றுக் கொடுக்கலாம். ஏன்னா உமக்கு யார் ஆராதிக்கணும் தெரியல, உமக்கே ஆராதிக்க தெரியல. ஆனால் வந்து அநேகரை ஆராதிக்கும்படியாக நீர் என்ன பண்ற, சொல்லிக் கொடுக்கிற ஒரு இடத்துல நீர் உம்மை வைத்துக் கொண்டிருக்கிறீர். அப்பாவி ஜனத்தை வஞ்சிக்காதபடிக்கு அப்பாலே போகுமையா அப்படின்னு சொன்னது உண்டு. ஒரு வாசித்து பாருங்க, ரோமர் 10ஆம் அதிகாரத்தை முழுசு நீங்க வாசிங்க. 13வது வசனம் இப்படி சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். யார் யா உம்முடைய கர்த்தர்? புதிய ஏற்பாடு சொல்லுதையா, ஒரே ஒரு கர்த்தர் தான், இயேசு Christ தான் ஒரே ஒரு கர்த்தர். அப்ப தேவன் யாரு? பிதா. அப்ப பிதா வேற, இயேசு வேறயா?
சொல்லி அவரிடத்துல கேட்க ஆரம்பிங்க. ஆமா, வேற இவர் ஜெபம் பண்றாரு பாரு, அவர் அங்கிருந்து பேசுறாரு பாரு, அதுக்கப்புறம் நமக்குள்ள ஒருத்தர் வந்தாரு பாரு, பழைய ஏற்பாடு உனக்கு வேணாமா, அதுல வந்து கர்த்தரே தேவன் என்று சொல்லப்பட்டு இருக்கிறதே, நீ நம்புகிற புதிய ஏற்பாட்டுக்குள்ள கூட கர்த்தரே ஆவியானவர் என்று சொல்லப்பட்டிருக்கே, நீ நம்புகிற புதிய ஏற்பாட்டுல கூட வந்து தேவன் தான் உனக்காய் மாம்சத்துல வந்தார்னு சொல்லப்பட்டிருக்கே, அதரிசனமான தேவனுடைய தற்சுரூபம் இயேசுவை சொல்லப்பட்டிருக்கே, அவருடைய தன்மைகளுடைய ரூபம் என்று இயேசுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கே என்று சொல்லி பல வசனங்களை நீங்கள் அவர் காண்பிச்சா, நீ வந்து ஒரு 10 தான் காமிக்கிற, ஆனா 100க்கு மேல இருக்கு தெரியுமா உனக்கு, அவர் 2 பேர் 3 பேர் காண்பிக்கிறதற்கு என்று சொல்லுகிற உண்டு. இந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். கர்த்தருடைய நாமத்தை என்னவென்று சொல்லி அறியாமலும் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளாமலும் இருக்கிறவன் அவன் சாத்தானை தொழுது கொள்ளுகிறான். நான் திரும்பவும் தைரியமாய் உங்களுக்கு சொல்ல முடியும். இந்த வசனம் சொல்லுகிறது, பழைய ஏற்பாட்டில் எழுதப்பட்டிருக்கிறது அல்ல, புதிய ஏற்பாட்டுக்குள்ளே எடுத்து பேசப்படுகிறதும் பிரசங்கிக்கப்பட்டதும் சொல்லப்பட்டதும் எழுதப்பட்டதுமான ஒரு காரியத்தை உங்களுக்கு முன்னால் சொல்லுகிறேன் நான். ரோமர் 10:13, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன். அதற்கு மேலாம் இப்ப நீங்க வாசிக்கும் பொழுது இயேசு Christ வை நீங்க இருதயத்தில் என்ன பண்ணணும்? விசுவாசிக்க வேண்டும். தேவன் அவரை எழுப்பினார் என்று சொல்லி உங்களுக்காய் மரித்தார். இங்க வாயினாலே நீங்க அறிக்கை செய்யணும், நீதி உங்களை உண்டாகும், ரட்சிப்பு உண்டாகும் என்று சொல்லி உன்னை தேவன் எழுப்பினார் பாத்தியா அப்படின்னு கேட்கிறவர்கள் உண்டு. நான் அவர்கிட்ட சொல்லியிருக்கிறேன், இயேசு Christ இப்படி சொல்லியிருக்காரு ஐயா, தன்னுடைய சரீரத்தை அவரே எழுப்புவேன்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த ஆலயத்தை இடித்து போடுங்க, 3 நாளைக்குள்ள நான் எழுப்புவேன் என்று சொல்லி தன்னுடைய சரீரத்தை குறித்து பேசினார். அப்ப தேவனாய் அவர் எழுப்புகிறார் ஐயா, அது வேற தேவன் அல்ல என்று சொல்லி நான் சொல்வது உண்டு. அப்ப நீங்க தொடர்ந்து வாசிங்க 10ஆம் அதிகாரத்தை. அது சொல்லுகிறது, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிற எவனும் ரட்சிக்கப்படுவான். இவர் என்றென்றைக்கும் ஸ்தோத்திரிக்கப்பட்டதான சர்வத்திற்கும் மேலான தேவனானவர் நம்மை ரட்சிப்பதற்காக மனிதனாய் இந்த பூமியில நின்ற பொழுது, மனிதன் என்பதால் சோதிக்கப்படும். நல்லா புரிந்து கொள்ளுங்க. அவர் தான் எல்லாவற்றையும் உண்டாக்கினார், அந்த பூமியை கூட உண்டாக்கினார். ஆனால் தமக்காக ஒரு சரீரத்தை தெரிந்து கொண்டு ஒரு குமாரனாக நம்மளை போல இந்த பூமியின் மேல அவர் நிற்கும் பொழுது, ஒரு சரீரத்தில் நிற்கும் பொழுது அவர் சோதிக்கப்பட வேண்டும். ஏனென்று சொன்னால் அவர் ஏற்றுக்கொண்டதான பாத்திரம் அது. அவர் சோதிக்கப்பட வேண்டும் பிசாசுனாலே. அப்படி பிசாசு அவரை சோதித்தான் என்று சொல்லி நம்ம மத்தேயு 4ஆம் அதிகாரத்திலையும் லூக்கா 4ஆம் அதிகாரத்திலையும் முதல்ல இருக்கிற சில வசனங்களில நாம வாசிக்க முடியும். அப்போது அந்த நேரத்துல பிசாசானவன் அவரை பார்த்து, நீர் என்னை பணிந்து கொள்ளும், சாஷ்டாங்கமாய் விழுந்து என்னை பணிந்து கொள்ளும் என்று அவன் சொன்னது உண்டு. அப்பொழுது இயேசு, அப்பாலே போ சாத்தானே, உன் தேவனாகிய கர்த்தரை பணிந்து கொண்டு அவர் ஒருவருக்கே ஆராதனை செய்வாயாக என்று எழுதியிருக்கிறதே என்றார். சர்வத்திற்கும் மேலான என்றென்றைக்கும் ஸ்தோத்தரிக்கப்பட்ட தேவனாகிய கர்த்தர் தனக்காக ஒரு சரீரத்தை தெரிந்து கொண்டு, அது உனக்காக எனக்காக இந்த மனிதர்களுக்காக ஒரு மனித சரீரத்தை தெரிந்து கொண்டு அதிலே அவர் இறங்கி நிற்கும் பொழுது பிசாசான் அவரை பார்த்து சொல்லுகிறான், சாஷ்டாங்கமாக விழுந்து என்னை பணிந்து கொள்ளும் ஐயா அப்படி என்று சொல்லி அவன் சொல்லுகிறான் என்று சொல்லி அந்த வசனம் எழுதியிருக்கிறது. அப்பாலே போ சாத்தானே என்று அவர் சொன்னார்.
தேவாதி தேவன், கர்த்தாதி கர்த்தர், ராஜாதி ராஜா மனிதனாக காணப்பட்ட போது அவர் ஒருவரே ஆராதனைக்கு பாத்திரர் என்பதை நன்றாய் அறிந்திருந்ததான பிசாசானவன் அவர் குமாரனாக காணப்பட்டபடினால, பூமியின் மேல நின்று கொண்டிருந்தபடினால அவரை பார்த்து சொல்றான், என்னை ஆராதிக்க வேண்டும், என்னை பணிந்து கொள்ள வேண்டும் என்று அவருக்கே ஐடியா கொடுத்தான். யா பிசாசு உண்மையா விட்டுருவான், உண்மை மாதிரி போதகர் தான் அவனுக்கு வேணும். ஏனென்று சொன்னால் ஒரு சாதாரண ஒரு மனிதனை வஞ்சித்தால் அது பெரிய காரியம் அல்ல, அவன் மட்டும் வஞ்சிக்கப்பட்டிருப்பான். உண்மை மாதிரி ஒரு போதகரை, யார் ஆராதிக்கிறதுனே தெரியாத ஒரு போதகரை பிடிச்சி வஞ்சித்தானா நீர் அநேகரை வஞ்சிக்க முடியுமையா. முதலாவது போய் இயேசுவுக்கே ஐடியா கொடுத்தவன் உமக்கு கொடுக்க ஐடியாவா கொடுக்க மாட்டான். யாரை ஆராதிக்க வேண்டும், எந்த நாமத்தை ஆராதிக்க வேண்டும் என்று முதலாவது அறிந்து கொள்வதற்கு முன்பாக போய் ரட்சிக்கப்படுகிறதான வேலையை பாருமையா என்று சொல்லி நான் சொன்னதுண்டு. கவனித்து பாருங்க, திரும்ப அந்த வசனத்தை வாசிக்கிறேன். ரோமர் 10:13, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான் என்பதனுடைய கருத்து இன்னதென்று போய் கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவன் ரட்சிக்கப்படுவான் என்பதனுடைய கருத்து என்ன? நமக்கு வேறொரு கர்த்தர் கொடுக்கப்படவில்லையே. உன் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர் வேதம் சொல்லிக் கொடுக்கிறது. புதிய ஏற்பாடு ஒரே கர்த்தர் தான் நமக்கு உண்டு, அவருடைய பெயர் இது என்று சொல்லுகிறதே. ஒரே தேவன் தான் உண்டு, அவர் நம்முடைய பிதாவானவர், நம்முடைய சிருஷ்டித்தவர். அப்படி என்று சொன்னால் அவர் Christ வுக்குள் சகலவற்றையும் செய்தார். வேறு ஒருவரை வைத்து செல்ல தம்மால் தம்மை கொண்டு அவர் சகலவற்றையும் பேசினார். தம்மால் தம்மை கொண்டு அவர் சகலவற்றையும் அவர் சிருஷ்டித்தார். அவருக்குள் தான் நம்மளை அவர் அழைக்கிறார். அதை அறிந்திருக்கிற ஒரு மனுஷன் தான் கர்த்தரே தேவன் என்று சொல்ல முடியும். அதை அறிந்திருக்கிற மனுஷன் தான் கர்த்தரே ஆவியானவர் என்று சொல்ல முடியும். அதை அறிந்திருக்கிற மனுஷன் தான் ஏசாயா 54 ஏன் கர்த்தர் என்பது என்னுடைய நாமம் அப்படின்னு அவர் சொல்கிறார் என்பதை உணர்ந்தவனாய், இந்த இயேசு Christ மட்டும்தான் என்னுடைய கர்த்தர், இவர் என்னுடைய கர்த்தரானால் இவரே என்னுடைய தெய்வம், இவர் தான் என்னுடைய இரட்சகர் என்று சொல்லி சொல்லவும் அந்த கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டு ரட்சிக்கப்படவும் முடியுமே ஒழிய வேறொருவன் இல்லையா 3 பேர் ஐயா அப்படின்னு ஒருத்தன் சொல்லி கொண்டிருக்கிறானா, அவன் இந்த வேதத்தினுடைய தெய்வத்தை அல்ல, அவன் பிசாசை தொழுது கொள்ளுகிறான் என்பது உண்மை. அப்ப அநேக போதகர்களுக்கு தெரியாத ஒரு காரியம். ஏனென்று சொன்னால் என்னிடத்துல பேசினவர் ஒரு ஆராதிக்கிறதான ஒரு மனுஷன், பாடல்களை பாடுகிறவர், அவர் வேத வசனத்தை எடுத்து போதிக்கிறவர், அவரிடத்தில் ஒரு ஆவிக்குரிய சபை, நான் பெண்டிகாஸ் பாஸ்டர் என்று சொல்லிக்கொள்ள, அவர் என்னிடத்துல கேட்கிறார், யாரை நீர் ஆராதிக்கிறீர்? இயேசுவே சொல்லுகிறீரே, யாரை நீர் ஆராதிக்கிறீர் என்று சொல்லி என்னை கேட்கிறார். ஏன்னா கர்த்தராகிய இயேசு Christ வை ஆராதிப்பது பிசாசுக்கு பிடிக்காது. அவர் கீழே மனிதனா இருக்கும்போது அவரை ஆராதிக்க பட வேண்டியவரை தன்னை ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி ஐடியா கொடுத்துவேன். ஏனென்று சொன்னால் பலவீனமாக காணப்படுறார் ஐயா, 40 நாள் சாப்பிடாம உபவாசத்துல இருந்து அப்படி நிக்கிறார் பலவீனமா. இவர் சொன்னா விழுந்துட்டார் அப்படின்னு சொன்னா முடிஞ்சு போச்சு. ஆராதனைக்கு பாத்திரர் அவர் ஒருவர் தான். அவர் மனிதனாய் உனக்கு முன்பு நின்றாலும் சரி, அல்லது அந்த கர்த்தரே ஆவியானவராய் உனக்குள் இருந்தாலும் சரி, இந்த இடத்துல அசைவாடி கொண்டிருந்தாலும் சரி, பணிந்து கொள்ளவும் ஆராதிக்கவும் பாத்திரராய் இருக்கிறவர் தேவனாகிய கர்த்தர் ஒருவரே. அவருடைய நாமம் கர்த்தராகிய இயேசு Christ.